உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha வைப் செல்குட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜீ டிவியில் single pasanga அப்படின்றது ஷோவில் ஜட்ஜாக இருந்த பார்த்திபன் அவர்கள் கிளம்புனாரு, ஸ்ருதிகா அவர்கள் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய ஒரு சிலரும் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கு பின்னாடி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். koomapatti thangapandi, Chandhini இவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி சேர்த்ததுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாமாப்பா சைக்காலஜி யோசித்து வந்து ஜோடியெல்லாம் போடுவாங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வில்லனா மாறிட்டு இருக்காரு koomapatti thangapandi அவர்கள், அதை பத்தியும் பேச போறோம். அது மட்டும் இல்லாம டபுள் மீனிங், ஒரு சில எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டின் காரணமாக ஜீ டிவி செட்டில் இதில் ஒரு சில பஞ்சாயத்துகள் ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, இது எல்லாத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சேனலுக்கு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மெயில் அனுப்பியிருந்தாங்க. என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா, இந்த single pasanga show வந்து பாருஷா, இது வந்து ஒரு டிவி ஷோ தான், ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க, லிங்க் அனுப்பியிருந்தாங்க, ஒரு சில ரைட்டப்லாம் அனுப்பியிருந்தாங்க. அதில் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, கட்டி பிடிக்கிற மாதிரி சீன் வந்து நிறையா வருது, அதுக்கப்புறம் தண்டால் எடுக்கிற மாதிரி சீனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்கி வாய்ஸில் koomapatti thangapandi அவர்களை வாய்ஸ் ஓவர் பண்ண சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜலபுல ஜங் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த அப்பளத்தை சாப்பிட்டுட்டே போகிற சொல்கிறது, ரொம்ப ரொமான்டிக் அப்படின்ற பேரில் ஒரு சில நேரங்களில் பிலோ the பெல்ட்டாக வந்து இந்த கண்டென்ட் வந்து வருது, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நார்மலாக இப்படி வந்து மக்கள் சொல்லும் போது ஸோ அந்த சேனலில் அந்த ஷோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோவும் பார்த்துட்டு அந்த செட்டில் என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் விசாரிச்சுட்டு, இப்போ koomapatti thangapandi சாந்தினி அவங்களுடைய எபிசோடு தான் நிறையா இந்த கிளாமர் கண்டென்ட்டாக வச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி ஸ்ட்ராட்டஜியும் வச்சு தான் இந்த ஷோவே வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி பேசி அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து பேசுகிறோம். ஜென்ரலாக வந்து இப்போ சோசியல் மீடியாவில் மக்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கும் இப்போ சேனல்ஸ்லாம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில யூடியூப்ல வீடியோஸ் வரும்போது அதுக்கும் சேனல்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி இந்த சீசனுடைய பிகினிங்கில் ஒரு சில டபுள் மீனிங்ஸ் வந்து அதிகமாக வந்துட்டு இருந்தது. அது கமெண்ட்ல வரும்போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில யூடியூப் சேனலில் பேசும்போது அது மாற்றினாங்க. அதே மாதிரி நீங்கள் பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோலேருந்து ஆரம்பித்து மக்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் இது எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி தான் சாட்டர்டே சண்டேல விஜய் சேதுபதி அவர்கள் பேசுகிற மாதிரியும், இதற்கு முன்னாடி உலகநாயகன் அவர்கள் பேசும்போதும் சாட்டர்டே சண்டேல மக்களுடைய கமெண்ட்ஸு, அந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய ஒரு சில ஒப்பீனியன், இது எல்லாம் சேர்ந்து தான் சாட்டர்டே சண்டேல விஜய் சேதுபதி அவர்கள் பேசுகிறதா பண்ணுவாங்க. இதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஜீ டிவி ஷோ பற்றியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ koomapatti thangapandi அவர்கள் வில்லேஜில் ஒரு ஓரத்தில் எரும மாடு மேய்ச்சிக்கிட்டு, ஆடு மேய்ச்சிக்கிட்டு, விவசாயம் பண்ணிக்கிட்டு, சாணி அள்ளிக்கிட்டு அப்படி இருந்த ஒரு பையன், ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு நபர், ஒரு காமன் மேன்.
அவர் வந்து இன்னைக்கு சாந்தினியோட சிங்கிள் பசங்க அப்படின்ற ஷோவில் டிசைன் பண்ணும் போது என்ன மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய சைக்காலஜி, அந்த ஸ்ட்ராட்டஜியே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ இப்படி காமன் மேனாக இருக்கக்கூடிய நபருக்கு சாந்தினி அந்த பையனுக்கு இப்படி ஒரு வாழ்வா, ஏ உனக்கு அண்டா சைஸில் மச்சண்டா அப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சு அவன் உனக்கு வாழ்வு வந்துருச்சு, உனக்கு வாழ்வு நார்மலாக வில்லேஜ்லேருந்து இப்போ ஜீ டிவி வரையும் போயிருக்கிறாங்க, சூப்பர், உன்னுடைய வளர்ச்சியை பாராட்டுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சிலர் இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து இந்த பொறாமை அப்படின்றது ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து சைக்காலஜிக்கலாக வெளியே தெரியும், கமெண்ட்ஸில் தெரியும், வைத்தறிச்சல் அப்படின்ற ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இந்த சாந்தினி கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவங்களுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு அப்படின்றது மீடியாவில் ஒரு பிஸ்னஸ், அது ஒரு சீரியஸ் பிஸ்னஸ். அழுகன்றது ஒரு இமோஷன் அப்படின்றதுமே மீடியாவில் ஒரு சீரியஸான பிஸ்னஸ், பரபரப்பு அப்படின்றது ஒரு பிஸ்னஸ். அந்த மாதிரி இந்த வயிற்றெரிச்சல், பொறாமை, மக்களுடைய பொறாமை வயிற்றெரிச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண முடியும் இல்லைங்களா. ஸோ அந்த கன்வெர்ட் மோடில் தான் இப்போ கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவர்களையும் சாந்தினி அவர்களையும் ஜோடி அப்படின்ற இதில் வச்சது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிப்பாங்களோ, ஒருவேளை லவ் கொஞ்சம் அதிகமாக போதே, எல்லை மீறி போதே, இப்படி எல்லா விஷயங்களும் ஒரு பிளான் பண்ணி டிசைன் பண்ணப்பட்டது தான். இப்போ கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவருடைய போர்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வீடியோஸாக வருது, அதுக்கு நிறைய வியூஸ் போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா மற்றவங்களை விட கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் சாந்தினி அவங்களுக்கும் அந்த கிளாமர்ன்றதும் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கட்டி பிடிக்கிறது மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா கிளாமராகவே இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு பொறாம வைத்தறிச்சல் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் பிடிச்சி ஒரு லைனை பிடிச்சி இந்த ஷோ வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷோ மூலியமா கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவர்கள் வில்லனாவே மாற போறாரு. சீரியல்ல, ஒரு சீரியல்ல வெரி சூன் வந்து ஜீ டிவியில் வில்லனாவே வந்து மாற போறாரு. இருந்தாலும் அவரை வச்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு சில சில்மிஷங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து வேற வேற விதமாக வாய்ஸ் கொடுக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவரை தண்டால் போட வைக்கிறதா இருக்கட்டும், சாந்தினியோட ரொமான்டிக்காக நடத்துக்கிற விஷயமா இருக்கட்டும், அதில் ஒரு சில நேரங்களில் டபுள் மீனிங், ஒரு சில ஆபாசங்கள்லாம் இருக்குது. அது இவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஒரு சில ஜோடிகளுக்கும் ஒரு சில ஆபாச கான்வர்சேஷன்ஸ் இருக்குது, விஷுவல்ஸ்லாம் இருக்குது, டான்ஸ்லாம் இருக்குது. அது கொஞ்சம் கம்மி பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றது தான் காமன் மேன் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. அதிலே வந்து கமெண்ட்ல போடும்போது இது ஜி டிவியா ஓயோ ரூமா, ஜி டிவியா மாமா டிவியா அப்படின்ற ரேஞ்சுக்கு கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. இது காமன் மேனோட கமெண்ட் மட்டும் இல்லாமல் இந்த ஷோவில் ஜட்ஜாக இருந்த பார்த்திபன் அவர்கள், ஸோ சேனல் கிட்ட பேசும்போது ஒரு சிலர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்திபன் அவர்கள் வந்து மற்ற விஷயங்களை பிஸியாக இருக்கிறதுனால அவரால் டைம்க்கு வர முடியல, அவர் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து டான்ஸை வந்து பார்க்காமலே வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறாரு, கண்டென்ட் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவு வரல, அவரால் வந்து நிறைய டைம் இது கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்திபன் அவங்க சைடில் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சேனலில் இவர் எதிர்பார்த்து போனது வேற. இப்போ ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு single pasanga show அப்படின்னா ஒரு பெட்டராக இருக்கும். இவர் ஒரு விஷன் வச்சுட்டு போயிருக்காரு. அதில் அவர் ஃபீல் பண்ணது கண்டென்ட் பார்க்கும்போது ஒரு சில இடங்கள்ல நிறைய டபுள் மீனிங்ஸ் வந்து இருக்குது, இது வந்து ஃபேமிலியோட பார்த்தா சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அவர் வெளியே போனதாக சொல்லப்படுது. அதற்கு முன்னாடியே ஸ்ருதிகா அவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்திய லெவலில் பயங்கர ட்ரெண்டாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஆண்டர்பிரனர். அவங்களுக்கு வந்து இந்த டிவி அப்படின்றது ரியாலிட்டி ஷோன்றதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்காக தான் வர்றாங்க. இது அவங்களோட பிரெட் அண்ட் பட்டர் கிடையாது. அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, அவங்க ஆண்டர்பிரனர். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த ஷோக்கு வரும்போது இந்த ஷோவை எப்படி நினச்சிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு சில டிப்ஸ் கொடுக்குற மாதிரியான ஷோ. இப்போ ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வரும்போது சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். மென்டர் மாதிரி இருக்கலாம், நம்ம ஜட்ஜாக இருந்து ஒரு சில பாயிண்ட் சொல்லலாம். நான் வந்து லவ் பண்ணும்போது இப்படி ஆச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது இப்படி சண்டை வந்துச்சு, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினச்சி வந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஷோவை பார்க்கும்போது கிளாஸாக ஃபீல் ஆகலை. கிளாஸாக ஃபீல் ஆகலைன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து பார்க்கும்போது ஒரு கண்டென்ட்லாம் வந்து பார்க்கும்போது அந்த டான்ஸு கூத்து இதெல்லாம் பார்க்கும்போது இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அவர்களும் போயிட்டாங்க. ஸோ ஸ்ருதிகா அவர்கள் போனதுனால தான் அப்புறம் கன்னிகா அவங்க வந்து வந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்திபன் அவர்களுக்கு பதிலாக டிஆர் வந்து வந்திருந்தார். ஸோ இது வந்து ஜட்ஜஸ் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா 10 ஆண்கள் இருக்காங்க, 10 பெண்கள் இருக்காங்க, இவங்க 2 பேரும் தான் வந்து கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு சொல்லும் போது அந்த பெண்கள் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு மென்டார் மாதிரி வரக்கூடிய அந்த பசங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பசங்களாக இருப்பாங்க. அந்த koomapatti thangapandi இருக்காரு, அப்புறம் பிளாக் கி ஸ்டார்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கெல்லாம் இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறது, ஒரு சில டாஸ்க் அந்த மாதிரி தான் இருக்கும், டான்ஸ் மாதிரிலாம் பெருசாக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் பிகினிங்கில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு 2-3 எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களை வந்து இன்ட்ரோ பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிளான விஷயமா தான் இருந்தது. ஸோ டான்ஸ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே வந்து பேர் பண்ணும்போது எனக்கு இவங்க வேணாம் அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் வந்து ஒரு சிலரை வேணாம்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து செட்லேயே வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி எல்லா பஞ்சாயத்துக்கு அப்புறம் ஷோ ஸ்டார்ட் ஆகும்போது இந்த ஷோக்கு வந்து இந்த கமெண்ட்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா. அப்படி வரும்போது ஒரு சில கேர்ள்ஸ் வந்து ஐயோயோ இந்த ஷோ வந்து நாங்கள் வேற மாதிரி இருக்கும்னு நினச்சோம், இப்படி இருக்கே, நாங்கள் வெளியே போயிடலாம் அப்படின்னு நினச்சாலும் வெளியே போக முடியாத சூழ்நிலை. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய கேர்ள் கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இது வந்து எங்களுக்கு செட் ஆகலை, ஸோ இந்த பார்ட்டிசிபென்ட் வந்து எங்களுக்கு செட் ஆகலை, இவர் வேணாம், இது வந்து கொஞ்சம் டபுள் மீனிங்காக இருக்குது, இது நாங்கள் பண்ண முடியாது அப்படின்ற பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள்லாம் வரும்போது இப்படி ஒரு சில ஜட்ஜஸே வந்து போயிட்டாங்க, நீங்கள் எங்களை மட்டும் இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபைட்ஸு இந்த டாக்ஸு இதெல்லாம் வரும்போது நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் போது நீங்கள் ஃபுல் ஷோ எல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு பேமெண்ட் வரும், இல்லைன்னா பேமெண்ட் வருமானு தெரியாது அப்படிங்கும்போது ஒரு 4-5 எபிசோட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேர்ள்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 20,000 15,000 30,000 அப்படின்ற மாதிரி பேமெண்ட்டு. இப்போ பாய்ஸ் இருக்காங்களா, koomapatti thangapandi பிளாக் ஸ்டார் அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் பேமெண்ட் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 4,000 ரூபாயிலேருந்து 7,000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் பேமெண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது 4-5 எபிசோட்லாம் முடிச்சிட்டாங்கன்னா ஒரு 30,000 35,000 அப்படின்ற மாதிரி ஆயிரும் பாய்ஸ்க்கு. கேர்ள்ஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 எபிசோட் முடிச்சிட்டாங்கன்னா 1 லட்ச ரூபாய் கிட்ட பேமெண்ட் ஆயிரும். அப்படி இருக்கும்போது நம்ம பண்ணி தான் ஆகணும். அவங்க சொல்கிறத கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டோம், பேமெண்ட்டும் வராது, அப்போ ஃபுல்லாக முடித்தோடனே தான் வரும். இப்போ பாதியிலே போயிட்டோம்னா அடுத்த ஷோக்கு கூப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஸோ நம்ம டிவியில் வர்றாங்க அப்படின்னா டிவியில் வர்றாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னு வந்து யோசிப்போம். அவங்களுடைய பேமெண்ட்டுக்கு பின்னாடியும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எல்லாம் நடந்து முடிஞ்சு நீங்கள் ஃபுல்லாக பண்ணி முடித்தாதான் பேமெண்ட் அப்படின்னு சொன்னதுனால ஒரு சில பெண்களுக்கு வந்து இப்போ அந்த பர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு சில விஷயம்லாம் பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் சொல்லுவாங்களே, இது என்ன இந்த மாதிரி ஒரு ஷோவாக இருக்குது, இதில் போய் கலந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லும் போது அதன் காரணமாகவும் வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து உள்ளே இருக்க முடியாமல் வெளியும் போக முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும்ல, அந்த ஃபீல்டில் தான் ஒரு சில கேர்ள் பர்ஃபார்மர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசும்போது தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி இந்த ஷோவில் ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலுமே ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நிறையா இருக்குது. அந்த ஷோ வந்து நீங்கள் ஃபுல் எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இமோஷனலான ஒரு சில விஷயங்கள். இப்போ பிளாக்கி ஸ்டார் சுரேஷ் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு கன்னியாகுமரி ஏரியா. அவர் வந்து நீங்கள் ரீல்ஸில் ஒரு இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துருந்தீங்கன்னா என்ன மாதிரி தோணும் அப்படின்னா, அவர் டான்ஸ் ஆடுறாரு, பொம்பளை கெட்ட போட்டு டான்ஸ் ஆடுறாரு, அவருடைய பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு வெர்ஷன் மட்டும் தான் தெரியும். ஆனால் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேயே ஒரு சிலருக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரியாது. அவர் ஒரு டீச்சராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே வந்து ஒரு சில வீடியோஸ் போடுறாரு, மேக்ஸுக்கு வந்து குழந்தைகள் ஈஸியாக படிக்கிறதுக்காக ஒரு சில வீடியோஸ் போடுறாரு, பயாலஜிக்கு வீடியோ போடுறாரு அப்படின்ற விஷயம் வந்து தெரியாது. ஆனால் இந்த ஜீ டிவி மூலியமாக அந்த விஷயமும் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ பிளாக்கி ஸ்டார் அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து கருப்பாக இருக்கிறதன் காரணமாக ஸ்கூல்லலாம் வந்து கருப்பாக இருக்கிற பிள்ளைகளை முன்னாடி டான்ஸ் ஆட விட மாட்டாங்க. இது நிறையா ஸ்கூல்கள்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும்னு நான் திருவிழாலலாம் டான்ஸ் ஆட ஆரம்பித்தேன். அது சின்ன வயசுலேருந்து என் மண்டையில் ஊடிருச்சு, எனக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும். அப்போ நான் டீச்சராக இருந்தாலும் என்னோடய பேஷன் டான்ஸ் ஆடுறதா இருக்குது. அப்போ டான்ஸ் ஆடும்போது எனக்கு ஒரு சில அவமானங்கள் ஏற்பட்டது, ஒரு சில எதிர்ப்புகள் ஏற்பட்டது. அப்போ நான் ஒரு சில நேரங்களில் சோசியல் மீடியாவில் ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதை திருத்திக்கிட்டேன். நான் கல்யாணம் பண்ணும்போது என்னுடைய ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன், எனக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், நான் டீச்சிங் என்னுடைய தொழிலாக இருந்தாலும் டான்ஸ் ஆடுவேன் அப்பப்போ அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு சில காரணங்கள் காரணமாக என் ஒய்ஃப்க்கு என்னை பிடிக்கல, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. போன உடனே காதில் பாட்டு போட்டுட்டு இமோஷ்னலாக நல்ல பாட்டெல்லாம் கேட்டுட்டு இமோஷ்னலான சாங்ஸ்லாம் கேட்டுட்டு அழுது என்னுடைய வருத்தத்தெல்லாம் தீர்த்துக்கிட்டேன். இப்போ சோசியல் மீடியா தான் எனக்கு ஒரு ஃபேமிலியாக இருக்குது, அவங்களுடைய கமெண்ட்ஸு. ஸோ நான் ஃபன்னாக டான்ஸ் ஆடுறது கோமாளித்தனம் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், அந்த கோமாளித்தனமும் பண்ணுறேன். அதே நேரத்தில் ஒரு சில நேரங்களில் நல்ல அறிவுபூர்வமான வீடியோவும் போடுறேன். நான் கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆனதுனால என்னுடைய அறிவுபூர்வமான வீடியோ வந்து ரீச் ஆகுது, இல்லைன்னா அந்த அறிவுபூர்வமான வீடியோவை 500 பேர் கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுரேஷ் அவர்களுடைய ஒரு வெர்ஷன், பிளாக்கி ஸ்டாரனுடைய ஒரு வெர்ஷன் வந்து வெளியே வந்திருக்கு. கஸ்தூரிபாய் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்காக ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு பெயின், அவருடைய ஒரு ட்ரீம் இது வந்து வெளியே வந்திருக்கு, ஓப்பனப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி koomapatti thangapandi அப்படின்ற ஒரு நபர், அவர் இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆனதுனால அவருடைய அந்த புலவக்கல் டேமு அவருடைய ஏரியாவை வந்து சுற்றுலா தலமாக மாற்றுறதுக்காக கவர்மெண்ட்டே வந்து 10 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்கு. அப்போ ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வீடியோ போடும்போது ரொம்ப நக்கலாக காமெடியாக அவமானம் தான் படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வீடியோ வந்து வெளியானது பிறகு டே உன்னையால தான் வந்து நம்ம ஊருக்கே வந்து நிதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த koomapatti thangapandi அவர்களை பார்க்கத்தாலும் ஒரு கோமாளி மாதிரி தான் தோணும். ஆனால் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு போலீஸ் வேலைக்காக ட்ரைனிங்லாம் போயிருக்கிறாரு. அதுக்காக வந்து உடம்ப ஃபிட்டாக வச்சிருக்கிறாரு, ட்ரெயின் பண்ணியிருக்காரு, ஃபிசிக்கலில் வந்து செலக்ட் ஆகிருக்கிறாரு, ரிட்டனில் வந்து செலக்ட் ஆகி கடைசி ஒரு மார்க்கில் போயிடுச்சு இவருக்கும் இவரோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும். ஒரு மார்க்கில் போனதுக்கப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணி திப்பு சுல்தான் பற்றி படிச்சுட்டு இருந்திருக்காரு நியூ இயர் அன்னைக்கு. அப்போ பக்கத்து வீட்டோட தம்பி வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்படி சண்டை போட்டு அந்த பிரச்சனையில் இவருக்கும் எஃப்ஐஆர் ஆயிருது. எஃப்ஐஆர் ஆகி போலீஸ் கேஸ் ஆயிருது. இப்படி போலீஸ் கேஸ் ஆனதன் காரணமாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதவே முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இவர் பண்ணாத தப்புக்கு மாட்டிக்கிறாரு, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியல, இவ்வளோ படிச்சிருக்கேன், ஸோ ஜென்ரல் நாலேஜ் புக்கு படிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நான் படிக்கிறேன், சீக்ரெட் புக் படிக்கிறேன், சீக்ரெட் சப்கான்சியஸ் மைண்ட் புக்கு படிச்சிருக்கேன், ஹிட்லர் புக் படிச்சிருக்கேன், இப்படி நிறைய புக்கு படிக்கிறேன், 160 புக்குக்கு மேலே படிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு அவர். ஸோ இவ்வளோ புக்கு படித்து முடிச்சோம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, கவர்மெண்ட் வேலை கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தான் உயிரை தானே எடுத்துக்கலாம்னு முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த புலவக்கல் டேமில் குதிச்சு உயிரை விட்டுலாம்னு நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ஊரை பற்றி இன்ஸ்டாகிராமில் பண்ணலாம், நம்மளுடைய ஊரை வந்து கலெக்டருக்கோ எம்எல்ஏக்கோ கொண்டு வந்து இந்த ஊரை மறுபடியும் சுற்றுலாத்தலம் ஆக்கலாம் அப்படின்றதுக்காக முயற்சிகள் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. அந்த என்னங்க அப்படின்ற வீடியோ தான் ஹிட்டு. அதற்கு முன்னாடி நொங்குலேருந்து நாவல் பழத்துலேருந்து நிறைய அவங்க ஊர் வீடியோலாம் போட்டிருப்பார், ஃபன்னாகவும் போட்டிருப்பார் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா zee TV வரையும் கொண்டு வந்திருக்கு. அடுத்து zee TV சீரியலில் வில்லனாக நடிக்க போகிறாரு. ஒரு சில படங்களையும் பேசிகிட்டு இருக்காங்க. பிளாக்கி ஸ்டார் அவர்களும் ஒரு சில இதில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்போ இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஆபாச கண்டென்ட்களை அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அந்த ஆபாச கண்டென்ட்டை அவாய்ட் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது காமன் பர்சன்ஸோட நிறைய பேருடைய கமெண்ட்டு. அதை தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் koomapatti thangapandi அவருடைய லைஃப்பை பார்க்கும்போது ஜென்யூனாக அவர் வந்து ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு, அது நடக்கலை. பிளாக்கி ஸ்டார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக டியூஷன் எடுத்திருக்காரு, ஒரு டீச்சராக இருந்திருக்காரு. ஆனால் அவருடைய அடுத்த கட்டம் போகணும்னு நினைக்கும் போது அவருடைய ஒரு சில பாடி லாங்குவேஜ்னால நிறைய அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு. அப்படி அவமானப்படுத்தப்பட்டிருந்தாலும் நான் அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியின் மூலியமா இன்னைக்கு zee TV வரையும் வந்து வந்திருக்காரு. அப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக ஒரு இலக்கை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது நமக்கு அந்த டைமில் அது கிளிக் ஆகலைன்னா கூட நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா வேறு ஒரு இடத்துல கூட வெற்றி கிடைக்கும். ஒரு திறமையாளன் எவ்வளவு தடைகளையும் மீறி ஜெயிப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய துறையில் நீங்கள் 100% உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு கிளிக் ஆகலைன்னா கூட உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும், அதில் மிகப்பெரிய உச்சம் தொடருவீங்க. அது நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காக விளங்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம்.
வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.